ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ எங்கள் பாப்பா பார்த்தீங்கன்னா 10th result வந்துடுச்சு. மார்க் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா 473 மார்க் எடுத்திருக்காங்க. பரவாயில்லைங்க, மார்க் நல்லா அதிகமாக தான் எடுத்திருக்கிறா. ரொம்ப அவளுக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
செந்தில் காசு கொடுத்துட்டே இல்லையா?
ஏன்னு நான் டீ வாங்கலைங்க.
டீக்கு டீ வேணுமா?
டீ வேணுங்க. டீக்கார் வந்திருக்கிறாரு.
வடை ஒன்று கொடுங்க.
நான்
பருப்பு வடை கொடுங்க.
இப்போ தான் கேக்கு வாங்கி கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டேங்க. அதனால் டீ வேண்டாங்க. இங்கே ஒரே பரபரப்பாக போயிட்டுருக்குங்க வேலை. ஏதோ ஒன்று சொல்லுங்கள்.
யாரை ஃபோட்டோ எடுக்கிறீங்க?
உங்களை எடுத்தாச்சு.
ஏங்க அதெல்லாம்.
அவர் தாங்க மேஸ்திரி. அப்புறம் பாப்பா நீ ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். நான் நீ சாயந்தரம் தான் போய் பார்ப்பேன். ஃபோன் பண்ண அவள் எடுக்கலை. நீ வந்தாக்கிது மறுபடியும் கூப்பிட்றாளோ என்னமோ தெரில. அவளுக்கு வாழ்த்துக்களுங்க, மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க மார்க் எவ்வளோ என்னன்னு. இப்போ நான் சொன்னேன், பரவாயில்ல 10th அதிகமாக மார்க் எடுத்திருக்காங்க. உண்மையில் அவளை பாராட்டணுங்க. இப்போது வேலை போயிட்டுருக்குது. நீ வந்து டீ டைமுங்க, நீ டீ குடிச்சிட்டு வேலை செய்யணும். இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.